ரமேஷ் டோல் ரமேஷ் யூடியூப் சேனலிலிருந்து கவிஞர் ரமேஷ் ராஜாகி நான் இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சிக்கு சுண்டட்டி ஊரை சேர்ந்த ராஜா சிங் அண்ணன், முன்னாள் கோடநாடு பஞ்சாயத்து துணைத் தலைவர் மற்றும் சிறந்த விவசாயி அவர்களிடம் பேட்டிக்கான வந்திருக்கின்றேன். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
ம் அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க.
உங்கள் இப்போ தொழிலெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
பரவாயில்லைங்க, பரவாயில்லைங்க.
நல்லா போயிட்டுருக்குங்களா? இப்போ கடைசியாக அறுவடை பண்ணது என்ன என்னது?
கேரட்டுங்க.
கேரட்டு. நல்லா விலை கிடைச்சதுங்களா?
ஆ பரவாயில்லைங்க, மோசம் இல்லை, ஓரளவுக்கு கிடைச்சுங்க.
ஆ ஆ இப்போ ஏதாவது விளைச்சல் இருக்குங்களா?
இப்போ வந்து ஜனவரிக்கு தான் நாங்கள் வந்து விவசாயம் போட போகிறோம்.
அடுத்த போக ஜனவரிக்கு என்ன போட ஐடி வச்சுருக்கீங்க?
ஜனவரிக்கு தாங்க. அது கேரட்டு,
கரெக்டு.
பீசன் பீன்ஸு போடுறோங்க.
இல்லை மாறி மாறி போ போட்டுக்கிறீங்க.
மாறி மாறி போட வேண்டியது போட்டுக்கிறோங்க.
சரி, ஒரு நாளாவது விவசாயத்தில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டு ஐயோ இந்த விவசாயம் வேணாமே அந்த மாதிரி நினச்சது உண்டா?
ஆ இல்லை இல்லை, அது ஒரு டைம் வருங்க. ஒரு டைமில் நமக்கு இந்த லாபம் கிடைக்குது, ஒரு டைமில் ஒரு அசில் ஆகுது.
ம்
அது அது மார்க்கெட்டு நிலவரம் பொறுத்தளவுக்கு.
வருது அப்படி. அந்த மண் எந்த காலத்தில் நம்மளை மோசம் பண்ணாது.
ஆ மோசம் பண்ணாதுங்க.
ஒரு தடவை நட்டம் ஏற்பட்டாலும் அடுத்த தடவை நம்மளை தூக்கி விட்டுரும் தூக்கி விட்டுரும் எந்த பிரச்சனையும் இல்லை.
மறு டைமில் நமக்கு ஓரளவுக்கு செய்யுது.
அந்த மண்ணு மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, விவசாயம் மேலே ரொம்ப ஆர்வம் இருக்குது.
நம்பிக்கை இருக்குங்க, ஆர்வம் இருக்குங்க.
சரிங்க சரிங்க ஐயா, இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்ட வரைக்கும் நீங்கள் கோடநாடு முன்னாள் துணைத் தலைவர் இருந்திருந்தா இருந்திருக்கிறதா கேள்விப்பட்டிருந்தேன்.
ஆமாங்க,
அப்போ உங்கள் பணிகள் உங்கள் சேவைகள் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சுங்க.
ஆ சொல்லுங்கள், என்னென்ன சேவை பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் நல்லா இருந்துச்சு.
ஆ
மக்களுக்காக மக்களுக்கு தேவையாத தடுப்பு சுவர், அப்புறம் வீடு,
சரி.
தண்ணி வசதி எல்லாமே மக்களுக்காக சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்
மக்களுக்காக என்ன இருந்தாலும் நாங்கள் போய் அந்த இடத்துல போய் மக்களுக்கு சேவை செய்யணும், செஞ்சிட்ருக்கோம்.
ம்
செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ மறுபடியும் இப்போ இப்போவும் செஞ்சு தான் இருக்கேன்.
ஆ
இப்போ மக்களுக்காக எது எந்த பிரச்சனை போயிட்டுருக்கேன்.
நீங்கள் இல்லை உங்கள் மனைவிமார்கள் இந்த பதவியில் இருந்திருந்தா கேள்வி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ எங்கள் வீட்டில் முன்னாள் பஞ்சாயத்து தலை துணைத் தலைவராக இருந்தாங்க.
ஆ
அப்புறம் எங்கள் மாமனாரும் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர், முதல் முதலாக தலைவராக இந்த கொடநாடு பஞ்சாயத்தில்
தலைவர் இருந்தாருங்க. ஓ ஆ ம்
பணிபுரிந்தார். அவர் எல்லா மக்களுக்கும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
சரி சரி.
அவர் வீட்டுக்கு அந்த வீட்டு அங்கே இருக்கும் மக்களுக்கு, காந்தி நகரில் இருக்கிற மக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஏக்கரை தோட்டம் அவர் அவங்களுக்கெல்லாம் பண்ணி இருக்காரு.
ஓ நான் சேவை பண்ணியிருக்கிறாரு.
வீடு பேர் பண்ணி கொடுத்துருக்காரு.
சேவையிலும் பெரும் சேவை பண்ணியிருக்கிறாரு. ஓ அந்த சேவை மனப்பான்மை இன்னமும் உங்கள் வீட்டுக்கு இருக்குது, செஞ்சிட்ருக்கீங்க.
ஆனால் நாங்கள் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். வீடு கட்டி கொடுத்துருக்காரு.
சரி.
அதே போல் நாங்களும் குரூப் ஹவுஸ் எல்லாம் மக்கள்கிட்ட மக்களுக்கு வீடு எல்லாம் கட்டி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்
எந்த வகையும் நம்ம நல்லா பணி இன்றைக்கும் செஞ்சிட்ருக்கோம். தண்ணி வசதி, ரோடு, அது இது இன்னும் மக்கள்கிட்ட அரசுக்கிட்ட நம்ம போய் கேட்டு எங்களுக்கு இந்த பொருள் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு இப்போது கேட்டுட்டு தான் இருக்கோம்.
ம் ஓ இன்றளவுக்கு அந்த மதிப்பு மரியாதை இன்னும் இருக்குது.
இன்னும் இருக்குது இருக்குது. நாங்கள் செஞ்சு நாங்கள் ஆமாம் செஞ்சு கொண்டிருக்கோம், செஞ்சிட்ருக்கோம்.
உங்கள் முன்னாள் துணைத் தலைவருக்கு இன்னும் இருக்குது. சரி, அந்த பேரை வேணும் நான் கேள்விப்பட்டு தான் வந்து உங்களை பேட்டி எடுத்திருக்கேன்.
என்ன ஆமாம் செஞ்சு செஞ்சிட்ருக்கோம் செஞ்சிட்ருக்கோம்.
ஆ சரிங்க. இப்போ உங்கள் ஊர் சுண்டட்டி பொறுத்தமட்டு பிரசித்தி பெற்ற பெரிய பண்டிகை இது
ஆ ஆமாங்க. ஆ ரங்கநாத கோ- கோயிலுங்க.
கோயில். அது வந்து எப்போ கொண்டாடுறீங்க?
ரங்கநாதர் ஜனவரியில் கொண்டாடுறோம்.
ஜனவரி. எத்தனை நாள்?
எங்களுக்கு ஒரு ஒரு வாரம் ஆயிருங்க.
ஒரு வாரம் ஆயிரும். ஆ, நல்லா கூட்டம் வருமா?
ஒரு வாரம் நல்லா கண்ணு. நல்லா கூட்டம் வருங்க.
இல்லை உள்ளூர் கூட்டமா இல்லை வெளியூர் கூட்டம் வருமா?
இல்லை, வெளியில் உள்ளூர் எல்லாமே வருங்க.
ஆ, அன்னதானம் நல்லா?
அன்னதானம் செய்கிறோம்.
ஆ, சரிங்க.
அன்னதானம் செய்வோம்.
ஆ, இருக்கீங்க.
நல்ல ஒற்றுமையாக, ஒற்று ஒற்றுமையாக நல்லா கோயில், பெரிய கோயில்.
ம்
அந்த கோயிலில் எல்லாமே நம்ம ஊர் சேர்ந்து எல்லாமே நல்லா பண்டிகை பண்ணுறோம், பண்ணிகிட்ருக்கோம்.
ம் நல்லா பண்ணுறீங்க. உங்களுக்கு எல்லாம் அதில் பங்கு இருக்குது. ஏன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்து பண்டிகை கொண்டாடுறதுல கேட்குறேன்.
எல்லாத்துக்கும் பங்கு இருக்குது. ஓ ஆ எல்லாம் சேர்ந்து பண்ணுறோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் சரியா.
நாங்கள் நல்லா பண்டிகை பண்ணுறோம். எந்த
உங்களுக்கு பொழுதுபோக்கு என்ன?
பொழுதுபோக்கு மக்களுக்கு சேவை செய்கிறது.
சரி.
அப்புறம் நம்ம இந்த விவசாயம்,
விவசாயம்.
இதுதான் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம்.
இந்த வாசிப்பு பழக்கம் இருக்குங்களா இல்லையா?
ஆ இருக்குது.
புக்கு,
பைபிள் இது இது அந்த லைப்ரரி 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 டெய்லி லைப்ரரி போகிறோம்.
லைப்ரரி போவீங்க, படிப்பீங்க. ம்
லைப்ரரி போய் பா பார்த்துட்டு அவரை படிப்போங்க.
படிப்பீங்க.
நல்லா மக்கள்கிட்ட எல்லாமே செஞ்சுட்டு வர்றோம்.
சரி, பரவாயில்ல. இப்போ உங்களுக்கு மூப்பு என்ன ஆகுதுங்க வயசு?
எனக்கு அறுபத்தஞ்சாயிரங்க.
அறுபத்தஞ்சாயிருச்சு. பரவாயில்ல. இன்னும் தெழுக்காத்திரமா தோட்டத்தில் போவீங்க.
அறுபத்தஞ்சாயிடுச்சு. அதை போகிறாங்க.
போகிறீங்க. வேலை செய்கிறீங்களா இல்லை உண்மையாக வேர்பறவை இடுறதும் சரியா?
மேல்பார்வை மேல்பார்வை எங்கள் வீட்டில் எல்லாமே அவங்க பார்த்துக்குறாங்க.
வேர்பறவை. ம் பார்த்துக்கிறாங்க.
வச்சு பார்த்துக்குறாங்க. அவங்களும் வேலைக்கு போகிறோம்.
இன்னும் அந்த மண்ணு மேலே ஆசை, பார்க்கணும்.
மண்ணு மேலே ஆசை, பார்க்கணும்.
நம்ம குழந்தை மாதிரி அடிக்கடி போயிட்டு வருவீங்க.
குழந்தை மாதிரிங்க போயிட்டு வரேங்க.
ரைட்டு, ரொம்ப நன்றி.
ஆ ஆ ஆமாம்.
சரிங்கய்யா. எனக்காக வேண்டி எங்கள் சேனல் ரமேஷ் டு ரமேஷ் சேனலுக்கு வேண்டி இவ்வளோ நேரம் ஒதுக்கி எனக்காக காத்திருந்து பேட்டி கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்கய்யா.
ஆ சரிங்க. ஆமாங்க. சரிங்க. ஆமாங்க. நன்றிங்க.